Astro Tamizha நண்பர்களுக்கு வணக்கம். நான் பொறியாளர் குமார வெங்கடேஸ்வரன், வாஸ்து நிபுணர், ஆதித்யா வாஸ்து. வாஸ்துல முதல் அடிப்படை விதி, எந்தெந்த மூலைகள், அதாவது எந்தெந்த திசைகள் எந்தெந்த உயரத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகங்கள். பொதுவா பூமி 23 டிகிரி தன் மையப்புள்ளியிலிருந்து சாய்ந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டும் சூரியனையும் சுத்தி வருது. இதுதான் அடிப்படை விதி. பூமி மேல எந்த பொருளை போட்டாலும் அந்த பொருளை ஈர்க்கும் புவியீர்ப்பு சக்தி பூமிக்கு உண்டு. இதுவும் அடிப்படை. பூமி சாய்ந்து சுத்துவதால் எந்த பக்கம் சாய்ந்து இருக்குதுன்னா வடகிழக்கு பாகம் 23 டிகிரி சாய்ந்து சுற்றுகின்றது. அதனால் சாய்ந்து சுத்தக்கூடிய வடகிழக்கு பாகத்திற்கு புவியீர்ப்பு சக்தி அதிகம். அதற்கு நேர் எதிராக உள்ள தென்மேற்கு பாகத்திற்கு, அதாவது நைருதி பாகம், தென்மேற்கு பாகம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு புவியீர்ப்பு சக்தி குறைவு. அதனால தான் வடகிழக்கு பாகத்துல நிலத்தடி தொட்டி, வடகிழக்கு பாகம் தாழ்வாக வைத்து காலியிடமாகவும் வெற்றிடமாகவும் விட்டால் இந்த பூமியின் மீது வரக்கூடிய காஸ்மிக் பவர், சூரிய சக்தி, சந்திரனுடைய சக்தி, 9 கிரகங்களின் சக்திகள் அனைத்தும் இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலம் அங்கு ஈர்க்கும் சக்தி அதிகம். இந்த ஈர்க்கக்கூடிய சக்தி அங்கு நிலத்தடி தண்ணீர் தொட்டி அமைப்பதால் தண்ணீருக்கு ஈர்க்கும் சக்தி மிகவும் அதிகம். அந்த சக்திகள் அனைத்தும் நீரால் அந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ள தண்ணீர் தொட்டியால் ஈர்க்கப்பட்டு அந்த தண்ணீர் பின்பு தென்மேற்கு பகுதியில் உயர்மட்ட நிலத்திற்கு மேல்மட்ட தண்ணீர் தொட்டியில் தேக்கப்படுகிறது. இது அடிப்படை விதி. அதனால் தான் வடகிழக்கு பாகத்தில் நிலத்திற்கு கீழ் தொட்டியும் தென்மேற்கு பாகத்தில் நிலத்திற்கு மேல் தொட்டியும் அப்படி என்பது மட்டுமே எந்த சாஸ்திரத்திலும் எந்த பழைய நூட்களிலும் செப்டி டேங்க் தண்ணீர் தொட்டி வடமேற்கு பாகத்திலும் வைக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. தென்மேற்கு பாகத்திலும் வடகிழக்கு பாகத்திலும் எந்த குறிப்பிட்ட பாகத்தில் நாம் செப்டி டேங்கை அமைக்கின்றோமோ அதற்குண்டான பாதிப்புகளை அந்தந்த கட்டடத்தில் கட்டாயம் அனுபவித்தே ஆக வேண்டும். அடிப்படை விதி வடகிழக்கு பாகத்தில் நிலத்தடி தொட்டி இருக்க வேண்டும். தென்மேற்கு பாகத்தில் நிலத்திற்கு மேல் உயரமான இடத்தில் தண்ணீர் தொட்டி இருக்க வேண்டும். இது அடிப்படை விதி. அந்த பூமி அமைப்பின் பிரகாரம் வடகிழக்கில் முதல் தாழ்வும், அதற்கடுத்த தாழ்வு வடமேற்கு பாகமும், அதற்கடுத்த தாழ்வு தென்கிழக்கிற்கு பின்பு தென்மேற்கிற்கும், தென்மேற்கிலிருந்து சற்று தென்கிழக்கு குறைந்தும், தென்கிழக்கிலிருந்து சற்று வடமேற்கு குறைந்தும், வடமேற்கிலிருந்து சற்று வடகிழக்கு குறைந்த மாதிரி சரிவுடன் கூடிய பூமி அமைப்பு ஒவ்வொரு கட்டிடத்திலும் ஒவ்வொரு காம்பவுண்ட் சுவருக்குள்ளும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தென்மேற்கு மற்றும் இரண்டு மூலைகளிலும் இருந்து வரக்கூடிய தண்ணீராகட்டும் நிலப்பரப்பாகட்டும் அனைத்தும் வடகிழக்கு பாகத்திற்கு இறங்கி வரும். இதுதான் பூமியின் அமைப்பும் இந்த அமைப்பிலே உள்ளது. ஆதலால் அதை ஒத்த அமைப்பில் தான் ஒவ்வொரு வீட்டு காம்பவுண்டிற்குள்ளும் ஒவ்வொரு கட்டிடத்திற்குள்ளும் ஒவ்வொரு அறைக்குள்ளும் இந்த அடிப்படை விதி இருப்பது சால சிறந்தது. அதே மாதிரி மாடி படிக்கட்டு, அதாவது ஸ்டேர் கேஸ், எந்தெந்த இடத்தில் வந்தால் நல்லது, எந்தெந்த இடத்தில் வரக்கூடாது, இது மிகப்பெரிய குழப்பமான விஷயமாக இன்றைய காலகட்டத்தில் உள்ளது. அந்த காலத்துல மாடிப்படிக்கட்டுங்கிறது அரண்மனைகளுக்கு பெரிய பெரிய ஜமீன்தார் வீடுகளில் வேணால் இருந்திருக்கலாம், அப்பொழுது இல்லை. இப்ப மாடிப்படிக்கட்டை எங்க கட்டலாங்கிறது மிகப்பெரிய விவாதங்களே இருக்கிறது. இதை நாம கடந்த கால வரலாறுகளையும் கடந்த இந்த வாஸ்து அதிகமாக புழக்கத்தில் வந்து அனைவரும் அமைக்கப்பெற்ற பின் இந்த படிக்கட்டினுடைய தாக்கம் எவ்வாறு இருந்ததுங்கிற அனுபவத்தினாலையும் நமது சாஸ்திரத்தை ஒத்து போகின்றதா என்பதிலும் தெரிஞ்சு இந்த படிக்கட்டு அமைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வீட்டில் அதிக பாதிப்புகளை கொடுக்கக்கூடியது இந்த படி அமைப்பு தான். படியின் அமைப்பு எந்த இடத்துல வருதோ அதை பொறுத்து அந்த வீட்டிற்கு நல்லதும் கெட்டதும் மிக விரைவில் வருகின்றது. கட்டாயம் பிரம்மஸ்தானத்தில் படி மாடிப்படி வரவே கூடாது. பிரம்மஸ்தானத்தில் மாடிப்படி இருக்கப்பெற்ற வீட்டில் எந்தவித யோகமும் பங்கமாகிவிடும், எல்லாவித யோகமும் பங்கமாகிவிடும். அதனால் மையப்பகுதி எண்ணக்கூடிய பிரம்மஸ்தானத்தில் மாடிப்படி வரக்கூடாது. பொது நிறுவனங்களில் பொது இடங்களில் இருப்பது வேறு. பொதுவாக நாம் உறங்கி எழுந்து உண்டு வாழக்கூடிய வீட்டில் மையப்பகுதியில் கட்டாயம் மாடிப்படி வரவே கூடாது. மாடிப்படி அமைப்பதை நல்ல உங்கள் அருகாமையில் உள்ள நல்ல வாஸ்தாலோசகரை அணுகி அமைத்துக் கொள்வது மிகவும் சாலச் சிறந்தது. அப்படி எந்த படியை அமைத்தாலும் அந்த படிக்கு கீழ் பாத்ரூம் போடுவது, கழிவறை அமைப்பது மிகவும் தவறான செயலாகும். அதற்குண்டான அந்த திக்கிற்குண்டான பலனை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். இது அறிவியல் சார்ந்த முற்றிலும் உண்மையான நிகழ்வு. இதை நாம் நிகழ்காலத்தில் பல வீடுகளில் அறிந்து கொள்ளலாம், பல வீடுகளில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த படி அமைப்பு இருக்கும் இந்த தவறு தான் இருக்கும் என்றால் அவர்கள் கட்டாயம் ஆம் என்றே சொல்வார்கள். அந்த அமைப்பிலேயே இந்த படி உள்ளது. அதனால் வீட்டிற்கு படி அமைப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பல பேருக்கு பல விதமான சந்தேகங்கள். ஒரு காலி இடத்தில் பொதுவான அமைப்பில் எப்படி வீடு கட்டுவது என்பது அடிப்படை விதிகளை சரியாக பயன்படுத்தி சாதாரணமாகவே ஒரு கட்டிடத்தை அடிப்படை விதி மாறாமல் கட்டினாலே அந்த கட்டிடம் தனது நன்மைகள் அனைத்தையும் சிறப்புடன் கொடுக்கக்கூடியதுதான். அடிப்படை விதிகள் என்பதில் வடக்கில் காலியிடம் அதிகமாகவும் கிழக்கில் அடுத்த காலியிடம் அதிகமாகவும் இதற்கு குறைவாக மேற்கிலும் தெற்கிலும் இருப்பது ஒரு கட்டடத்திற்கு நன்று. இது பொதுவான விதி. ஒரு சில இடங்கள்ல காலி இடமே விட முடியாதுங்க, டவுனுக்குள்ள எப்படிங்க விடுறது அப்படிம்பாங்க. இன்னைக்கு நாம அடிப்படை விதி மாறாமல் ஒரு கட்டடத்தை கட்டினாலே நம் வாஸ்துவில் சிறப்பானது ஒரு பலனை அடையலாம். அடிப்படை விதி என்பது கட்டடம் சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருக்க வேண்டும். அதில் கட்டிடத்தின் எந்த பாகமும் நீண்டு வரக்கூடாது. இதுல பல பேருக்கு கட்டடம்னா என்னங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான தனது அனுபவங்களால் ஒரு சில விதிமுறைகளை மாற்றிக்கொள்கிறார்கள். அடிப்படை விதி மேல ஒரு கூரை கீழே 4 கால் இருந்தாவே அது கட்டடம். அந்த கட்டிடத்தில் அந்த 4 கால்களுக்குள், அதாவது 4 பில்லருக்குள் மேலே இருக்கக்கூடிய கூரைக்குள் எந்தெந்த மூலை எந்தெந்த இடம் எப்படி வரணுங்கிறது தான் அமைப்பு. இப்போ ஒரு கட்டடத்தினுடைய வடக்கு அல்லது கிழக்கு பாகம் காலி இடம் அதிகமாக இருக்கும் மாதிரி கட்டிடத்திலும் கட்ட வேண்டும். முடிந்த அளவு வடக்கில் அல்லது கிழக்கில் காலி இடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். போர்டிகோ என்பது வடக்கில் அல்லது கிழக்கில் இருப்பது மிக நன்று. நான் இதை சொல்றதெல்லாம் வடக்கு பார்த்த மனைக்கோ அல்லது கிழக்கு பார்த்த மனைக்கோ தான் நான் இப்ப சொல்றேன். வடக்கிலிருந்து வடக்கு பார்த்த மனையாக இருக்கும் பட்சத்தில் வடக்கில் முன்னாடி கார் நிறுத்துவதற்கு ஒரு போர்டிகோ, அந்த போர்டிகோவிலிருந்து வீட்டிற்கு செல்லக்கூடிய ஹால், அந்த ஹாலினுடைய அமைப்பு இருக்க வேண்டும். கட்டாயம் தென்கிழக்கில் சமையல் கூடம் இருக்க வேண்டும். தென்கிழக்கில் இல்லாத பொழுது நான் வடமேற்கில் அமைத்துக் கொள்ளலாமா அப்படி என்றால் முழு 100%, அதாவது 100% சரியான இடம் என்பது எந்த திசை வீடாக இருந்தாலும் தென்கிழக்கில் தான் சமையல் கூடம் இருக்க வேண்டும். அந்த வீட்டுகளில் மட்டுமே தான் மிகச் சிறப்பான 100% பலனை தரும். தென்கிழக்கு சமையல் கட்டு இல்லாமல் வேறு எந்த திசையிலும் எந்த மூலையில் நீங்கள் சமையல் கட்டு அமைக்கின்றீர்களோ தவறான பலன்களை கட்டாயம் நாம் அனுபவித்தே தீர வேண்டும். அதேபோல் தென்மேற்கு அறை என்பது இருண்டு இருக்க வேண்டும், அதிகமான வெயிட்டுடன் இருக்க வேண்டும். இது எதுக்காக சொல்றோம்னா, தென்மேற்கு பாகத்திலிருந்து எந்த விதமான பஞ்சபூதங்களுடைய காற்று வெளிச்சம் இதெல்லாம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் தென்மேற்கு பாகம் உயர்ந்து இருக்க வேண்டும், இருண்டு இருக்க வேண்டும், அடைத்து இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தென்மேற்கு பாகத்தில் எந்த விதமான வழியும் வைக்க வேண்டாம் என்பதற்காக இந்த அடிப்படை விதி. அடிப்படை விதி வடகிழக்கு பாகம் திறந்திருக்க வேண்டும், வெளிச்சத்தை காற்று அனைத்தையும் தென்மேற்கு பாகம் உயர்ந்து இருக்க வேண்டும், இருண்டு இருக்க வேண்டும், வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய அனைத்து சக்திகளையும் நிறுத்தி வைக்கும் அறையாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தென்மேற்கில் ஒரு வீட்டில் எந்த பொருளுடைய வெயிட் அதிகமா இருக்குன்னு கேட்டா கட்டில், பீரோ, தென்மேற்கு மூலையில மெத்தை, பீரோவை வைத்துக் கொள்ள சொல்வார்கள். இது சிறிய சாதாரண ஒரு வீட்டிற்கு உண்டான அடிப்படை வாஸ்து விதிமுறை. தென்மேற்கு பாகத்திலேயே முழுவதுமாக படுக்கையறை வர வேண்டுமா என்றால் கட்டாயம் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தென்மேற்கு பாகம் அதிகமான எடை கொண்ட பொருள்கள் இருக்கும் அறையாகவும் ஒரு ஸ்டோர் ரூமாகவும் இருப்பது இன்னும் சால சிறந்தது. படுக்கை அறைக்கின் கிழக்கிலோ அல்லது வடக்கிலோ கழிவறை, பாத்ரூம், குளியலறை இருந்தால் நன்று. எந்த மூலையில் வேண்டுமானாலும் பாத்ரூம் அமைக்கலாம். அந்த பாத்ரூமில் இருக்கக்கூடிய, அதாவது பேசின் எந்த அமைப்பில் இருக்கிறது என்பதுதான் அடிப்படையே ஒழிய பாத்ரூமே இந்த இடத்தில் தான் வர வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. அக்னி மூலையில் சென்று பாத்ரூம் அமைத்து அதற்குள் தண்ணி விட்டு இருப்பது என்பது தவறான செயல். ஆனால் அதே நேரம் மற்ற 4 மூலைகளிலும் எந்த இடத்தில் வேணாலும் கழிவறை இருக்கலாம். இந்த விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கும் அஸ்ட்ரோ தமிழா நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.